அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. இன்னைக்கு இந்த தளத்தில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா சண்முக பிரியான்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். இன்னைக்கு நம்ம எங்கே வெளியில் போகணுன்னாலும் ஒரு கண்மை போடாமையோ இல்லை ஒரு பொட்டு வைக்காமையோ ஒரு லிப்ஸ்டிக் போடாமையோ லைட்டாக ஒரு டச்சப் இல்லாமையோ நம்ம வெளியில் போகிறதில்ல இல்லையா? எதுக்காக இதெல்லாம் நம்ம பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப அழகாக காட்டிக்கிறதுக்காகவும், அழகு மட்டும் இல்லை ஒரு ப்ரெசன்டேஷன். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பளிச்சுன்னு இருந்தால் தான் நம்ம பேசுகிறதையோ இல்லை நம்மளையோ நாலு பேர் கவனிப்பாங்க. அதுக்காக நம்ம இதை பண்ணிக்கிறோம். அப்படி ஒரு துறையிலிருந்து சண்முகப்பிரியா வந்திருக்காங்க. அவங்கள பற்றி அவங்க சொல்ல போகிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணா எல்லா இடத்துலையுமே நம்ம ஸ்ட்ரகிள்ஸ் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்போம். ஆஸ் அ பொண்ணா நான் சொல்கிறேன், நான் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்ய தொடங்குறோம் அப்படின்னும் போது, ஒரு தொழிலை தொடங்குறோம் அப்படின்னும் போது ஒரு படி தான் வந்துட்டு தடையாக இருக்கும். ஆனால் நான் எடுத்து வச்ச ஒவ்வொரு படியுமே எனக்கு தடையாக தான் இருந்துச்சு. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் தேர்ந்தெடுக்கும் போதே எனக்கு பல தடைகள், அதையும் தாண்டி வர்றதுக்கு காரணம் வந்து என்னால் முடியாதுன்னு சொன்னீங்க முன்னாடி முடிச்சு காட்டணும் அப்படின்றதான். வாய்ப்பு என்றைக்குமே நம்மளை வந்து தேடி வராது, நம்ம தான் வாய்ப்பை தேடி போகணும். அப்படி வாய்ப்பு வந்துட்டு நான் ஹவுஸ் கீப்பிங் ஒர்க்குக்கு கூட போயிருக்கேன். அப்போ போகும்போது எனக்கு இந்த விஷயம்லாம் பெருசாக இருந்தது. அப்படி பெருசாக இருக்கும் போது நான் இந்த இடத்துல இருக்கும் போது இன்னும் நான் பெருசாக வளரணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன். அப்புறம் நான் ஹோம் பேஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா பார்லர் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் வந்துட்டு பார்லர் தான் போக முடியும் அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. நம்மளுக்கு யாருனாச்சும் வீட்டில் வந்து பண்ணிவிட மாட்டாங்களா? ஏன்னா நிறைய பேர் குழந்தைங்கள வச்சிருப்பாங்க. எனக்கு லாஸ்ட்டாக அட்டன் பண்ண ஒரு கஸ்டமர் கூட த்ரீ மந்த்ஸ் பேபி வச்சுட்டு எனக்கு எங்கள் தம்பிக்கு நாளைக்கு கல்யாணம் வாங்க, இந்த மாதிரி எனக்கு ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நான் போய் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அவங்க ஒருத்தர் இன்னும் மூணு பேர் எனக்கு அதே டைம்ல வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அது இன்னுமே எனக்கு ஹாப்பியாக தான் இருந்தது. ஏன்னா நான் பண்ணி கொடுத்த ஒர்க் அப்படி. நான் ஸ்டார்ட் பண்ணுற போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்ன தடை இருந்துச்சு அப்படின்னா, வெளியில எல்லாருமே பொண்ணுங்க தனியாக வெளில போக முடியாது கண்டிப்பாக. நான் வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே நான் தனியாக தான் போனேன். நான் ஒரு தொழிலை தொடங்கும் போதும் என்னோட சேலரி வச்சு தான் நான் வந்து தொடங்கினேன். முக்கியமாக பத்து ரூபாயில ஆரம்பிச்சு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னும் போது என்னோட முயற்சி தான் காரணம். நான் மத் நான் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து வேலை கொடுத்துருக்கேன் இப்போ அப்படின்னும் போது எனக்கு அதில் ரொம்பவே சந்தோஷமா தான் இருந்துச்சு. அப்புறம் ஹோம் பேஸ்டு பண்ணும் போது நிறைய பேர் இது உனக்கு கேவலமா இல்லையா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எந்த வேலையுமே கேவலம் கிடையாது, நம்ம பண்றது தான். அதுவும் நான் வந்து ஆஹ் அழகுபடுத்துற வேலையில இருக்கேன் அப்படின்னும் போது நான் அழகா இருக்கவங்கள தான் அழகுபடுத்தணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. எல்லாருமே அழகுபடுத்தி பார்க்கணும் அப்படின்றதான். எங்கிட்ட வந்து ரொம்பவே ஆஹ் எல்லாத்துக்கும் மினிமலைஸ்டான இதுல இருந்து நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். எங்கிட்ட நான் எங்கிட்ட வர கஸ்டமருக்கு வந்து நான் கேட்பேன், உங்களுக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட், எங்கிட்ட எவ்வளோ பட்ஜெட் இருக்குன்னு அவங்க கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்ல வேணும் அப்படின்னு தான் நான் கேட்பேன். எனக்கு என்ன என்ன எனக்கு கீழே இருக்கவங்களுக்கும் சரி, எனக்கு மேலே இருக்கவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்துட்டு சந்தோஷப்படுத்தணும். எங்கிட்ட வர கிளைண்ட் வந்து திருப்திகரமா போகணும் அப்படின்றதான் என்னோட ஆசையே. அதுலேருந்து நான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸு, அனுபவிச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல் நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிற இடத்துலையுமே சரி அங்கேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். எல்லாருமே வந்து கிளாஸ் போய் கற்றுருப்பாங்க, நான் கிளாஸ்லாம் போயிட்டு கற்றுக்கல, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் கற்றுக்கிட்டேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு குரு நான் தான். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நுணுக்கத்தையுமே வந்துட்டு வீடியோ பார்த்து அந்த மாதிரி தான் கற்றுருக்கேன். ரொம்பவே அப்போ கற்றுக்கும் போது ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். என்ன மாரி ஸ்டார்டிங் இப்போ இருக்காங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயத்த கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து என் மேக்கப் அப்படின்னும் போது ரொம்பவே எண்ணில் அடங்காத ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதோட நேம் முதற்கொண்டு நம்ம வந்து கரெக்டாக சொல்கிறோம் அப்படின்னா தான் கிளைண்ட் வந்து நம்மளை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்படின்னும் போது நம்ம தப்பே பண்ணாலும் சரி அந்த தப்பை அந்த இடத்துல எப்படி திருத்திக்கிறது அப்படின்றத நம்ம கரெக்டாக அந்த இடத்துல பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். என்கிட்ட வர கஸ்டமர்ஸுமே ரொம்ப ஹாப்பியாக தான் இது பண்ணியிருக்கேன். வீட்லேயும் சரி ஹோம் பேஸில் வந்துட்டு நான் பார்லர் சர்வீஸும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு இப்போ கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரொம்பவே கைட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலும் அதில் அந்த பத்து ரூபா டீக்கு கூட வந்துட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி கூட நான் வாங்கி குடிச்சிருக்கேன். அப்படின்னும் போது நான் ஒரு பத்து ரூபா இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னும் போது நான் கண்டிப்பாக யோசிச்சு தான் பண்ணியிருந்திருக்கணும். இதுல நான் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த குருவையோ இல்லை கத்துக்கிட்ட என் மேல தப்பா இருக்கலாம், இல்லை சொல்லிக் கொடுத்ததுல அவங்க எதனாச்சும் ஒரு சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ கிளாஸ் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாம போகாதீங்க. அவங்க கத்து அவங்க என்ன சொல்லி தருவாங்களோ அதை தான் சொல்லி தருவாங்க. நீங்க வந்துட்டு தெரியாம போறீங்க அப்படின்னும் போது அது உங்களோட தப்பு தான் கண்டிப்பா. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தெரியலையா ஒண்ணுக்கு பத்து டைம் கூட அவங்கள கேளுங்க. ஏன்னா நீங்க காசு கொடுக்குறீங்க, காசு கொடுக்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேட்டுதான் ஆகணும், அவங்க சொல்லிதான் ஆகணும். நான் வந்துட்டு போன இடத்துல எனக்கு வந்து செட் ஆகல, செட் ஆகலைன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கத்துக்கிறதுக்கு நேரம் ஆச்சு. ஆனா இன்னைக்கு நான் சிறப்பா தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அதுக்கு காரணம் என்னோட முயற்சி தான். ஒவ்வொரு இடத்துலயுமே நான் விழுந்தேன், ஆனா எழுந்து நிக்காம இல்லை, எழுந்தும் நின்னேன். அந்த மாதிரி நீங்க கத்துக்க போற இடத்துல கண்டிப்பா உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த இடத்துலயே நில்லுங்க. ஆனா அதுக்கப்புறம் நின்ன வாட்டி ஐயோ நம்ம அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்லாம் நான் நினைச்சிருக்கேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தவறுன்றதை நான் இப்ப உணர்றேன். ஏன்னா அதுக்காக வா வாய்ப்புகள் நிறைய எனக்கு கிடைச்சிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கூட தோணி இருக்கு. நான் ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்றோம் அப்படின்றதுக்காட்டி நம்ம அந்த தப்பையே தான் பண்ணிட்டு இருப்போம் அப்படிலாம் கிடையாது. அதே நான் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது அந்த ஃபர்ஸ்ட் தப்பு வந்து என்னை அந்த இடத்துல தொடர்ந்து வந்துச்சு. ஆஹ் என்னைய வந்துட்டு திரும்பவும் என்னைய வேலை செய்யற இடத்துல அவங்க வந்து என்னை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நான் திரும்ப டைரக்டா அவங்ககிட்ட ஏன் பயந்துக்கணும், ஒருத்தங்களை கண்டு பயந்துலாம் போகக்கூடாது, பயந்துக்கணும்னு அவசியமும் இல்லை. அதுவும் நம்ம சுயதொழில் செய்யறோம் அப்படின்னும் போது சத்தியமா பயந்துக்கவே கூடாது. அப்ப நான் அவங்களே கூப்பிட்டு கேட்டேன், சார் நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் வாழ போறேன், நீங்களும் இன்னும் கொஞ்ச நாள் தான் வாழ போறீங்க, இந்த நடு இடைப்பட்ட இதுல ஏங்க சார் என் மேல இவ்வளவு வன்மமா இருக்கீங்க, நீங்க நான் உங்க காசை கூட திரும்ப கொடுத்துட்றேன், நீங்க எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி என்னைய தவறா எல்லாத்திட்டையும் சொல்றீங்க, சொல்லாதீங்க, அப்படின்னு சொல்லி நான் டைரெக்டாகவே பேசினதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னைய மன்னிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல வரேன் இதுல இருந்துன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு கத்துக்கிறதுக்கு முன்னாடி பத்து தடவை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஒரு ஏபிசிடியே வந்துட்டு ஒரு குழந்தைக்கு வந்துட்டு நம்ம ஸ்கூல் போகுது அப்படின்னும் போது ஒரு பேரண்ட்ஸாக நீங்க சொல்லி கொடுத்து அனுப்புங்க, அந்த குழந்தை அங்கே இன்டெலிஜென்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த தொழில் துறையும். ஒரு விஷயம் உங்களுக்கு சுயதொழில் பண்றீங்களா முன்னாடி கத்துக்கிட்டு போங்க அப்படின்னும் போது நீங்க தெரியாத அந்த இடத்துல கத்துக்கும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நன்றி.
சண்முகப்பிரியாவுடைய அனுபவத்தை இங்கே எல்லாத்துக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. உண்மையிலேயே சின்ன பொண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பெருசு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதோ நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணும்போதோ நிறையா விஷயங்களை கடந்து தான் நம்ம பண்ணி ஆகணும். அதுதான் இந்த சமூகத்தின் கட்டாயம், கரெக்டுங்களா? ஸோ சண்முகப்பிரியா ஷேர் பண்ணது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சண்முகப்பிரியாவுடைய ஃபோன் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது மேக்கப் தேவைப்பட்டால் அவங்கள வந்து அணுகலாம். அவங்க ஃப்ரீலான்சராக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படி தானேங்க? நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஃப்ரீலான்சராக பண்ணிகிட்டு இருக்காங்க. எங் எந்த ஊருக்கு வேணால் போவீங்களா?
எல்லா ஊருக்குமே போவோம் மேம்.
எல்லா ஊருக்கும் போகிறீங்க, பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
ஃபேஷியலுக்குமே எல்லா ஊருக்குமே போய் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் மேம்.
வேற வேற என்னென்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஃபேஷியல், சாரீ டிராப்பிங், வந்துட்டு ஹேர் ஸ்ட்ரைட்னிங் அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே, எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீங்கள் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா சண்முகப்பிரியாவை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.